ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எண்ணூர் ஹார்பர் பக்கத்தில் ஏதோ ஒரு குடோனு நம்ம போர்ட்டல் புக் பண்ணாங்க. ஆவடிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணாங்க நண்பர்களே. சரி பார்த்தா ஆயிரம் ரூபா போட்டிருந்தது. சரி ஆவடி நமக்கு பக்கமாச்சு, நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ட்ரிப்பு வந்தேன். சரி திருப்பி ஆவடிக்கு கே போகுது ட்ரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக எடுத்துட்டேன் நண்பர்களே. எடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, போயிட்டு ஒரு பாஸ் போட்டுன்னு வந்துடுங்க, ஏற்றிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி பாஸு போட்டுடலான்னு சொல்லிட்டு போய் நின்றா அந்த இடத்துல பார்த்தா ஒரு ஒரு முப்பது நாற்பது பேர் டிரைவருங்க நின்றுந்தாங்க. சரி பாஸு போடுறது மட்டும்தான் மேட்ராக இருக்கும் போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக நின்றுட்டு அங்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிப்போச்சு கையில் பாஸ் எழுதி கொடுக்குற இடத்துல. அங்கே போகிறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபுல் டிராஃபிக்காக இருந்துச்சு. ஹார்பர் பக்கம் இருக்கிறதுனால டிராஃபிக் ஆகிறது இயல்பான விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். சரி கையில் எழுதி கொடுத்தாங்க. அங்கேருந்து போட்டால் கம்ப்யூட்டரில் பாஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நண்பர்களே. அந்த பாஸை எடுத்து போய் கொடுத்தா தான் கம்ப்யூட்டரில் பாஸ் போட்டு தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கு போனால் அதுக்கு ஒரு முப்பது நாற்பது பேர் லைனில் நின்றுருக்காங்க. அதில் லைனில் நின்று வாங்கினேன். அங்கே ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகிப்போச்சு. அங்கே வாங்கின உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த பாஸை எடுத்து போய் சீல் போட்டுன்னு வரணும். அதாவது ஃபஸ்ட்டு கையில் எழுதி கொடுத்தாங்க, அதை எடுத்து வந்து கம்ப்யூட்டரில் ஒரு பாஸ் போட்டு கொடுத்தாங்க, அதை எடுத்துன்னு வந்து ஒரு சீல் போடணும் அப்படின்னாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் நண்பரே, நம்ம வண்டி இருக்குது, அதை சுற்றி எவ்வளோ டிராஃபிக் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க நண்பர்களே. சரி அங்கே இருந்து ஒரு சீலை போட்டு எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னா அதுக்குள்ளே எத்தனை குடோன் இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா நான் ஒன்றும் கேட்கல. அவ்வளோ குடோன் இருக்கும் போல் தெரியுது. அதில் பழைய குடோன் அப்படின்னு சொல்லி கேட்டேன், சொன்னாங்க. சரி ஓகே, அந்த பழைய குடோன் எங்கே அப்படின்னு சொன்னால், இந்த புது குடோனெல்லாம் கிராஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக போனால் தான் அவுட் கேட்டு பக்கத்தில் இருக்குது பழைய குடோன் அப்படின்னு சொன்னாங்க. அது போகலாம் அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக டிராஃபிக்கில் எல்லாம் ம வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு உட்காந்துருக்காங்க பார்த்துக்கோங்க நண்பர்களே. இது போல் கண்டெய்னர் கண்டெய்னராக இருக்கா, இதுதான் நண்பர்களே. ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துக்கிறாங்களே, நாமளும் ஆஃப் பண்ணோம். இப்போ வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, பின்னால் திரும்பியும் போக முடியாது. ஏன்னா எல்லா பாஸும் போட்டாச்சு, பின்னால் வண்டிங்களும் அதிகமாக நிற்குது. முன்னாடி போகணுன்னாலும் மொத்தமாக ஆஃப் பண்ணி வச்சுட்டு உட்காந்து இருக்காங்க. என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது நண்பர்களே. பார்த்துக்கோங்க, இன்றைக்கி எடுத்தது ரெண்டு ட்ரிப்பு. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு இங்கே வந்தோம், அதை முடிச்சுட்டு ரெண்டாவது ட்ரிப்பு எடுத்தால் மதியம் வந்தது. இப்போ பார்த்தா ஈவினிங் ஆயிடுச்சு.
ஈவினிங் ஆமாம் ஆறு இருபது ஆகுது நண்பர்களே. இதுக்கு மேலே நான் இன்னும் அந்த பழைய குடோனை போய் சேர்றதுக்கு இன்னும் ஒன் ஹவர் ஆகுமோ ரெண்டு மணி நேரம் ஆகுமோன்னு எனக்கும் தெரியல. அங்கே போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது லோடு பண்ணுவாங்களாம். அப்போனா பார்த்துக்கோங்க நண்பர்களே, இவ்வளோ நாள் நினச்சேன் நான் டிரைவிங் வந்து அசால்ட்டாக ஏற்றுனா அப்படியே ஓட்டுன்னு போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினச்சேன் நண்பர்களே. அதுக்கு பின்னால் இருக்கிற கஷ்டம் எவ்வளோன்றது இப்போ தான் தெரியுது நண்பர்களே. பார்த்துக்கோங்க எவ்வளோ கண்டெய்னர்கள் சரிதான் ஃபுல்லாக. எவ்வளோ நேரமாக நானும் வீடியோ எடுத்துங்கிறேன், அவ்வளோ நேரமாக அமைதியாக நின்றுங்குது நண்பர்களே. இதுதான் நிலமை. சரிங்களா? நம்ம வண்டி இதுதான். இப்போ சுற்றி சுற்றி எடுக்கலான்னு சொன்னாலே நம்ம வெளியே இறங்கி போன உடனே வண்டி ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அவ்வளோதான், க பின்னால் இருக்கோம் ஹார்ன் அடிச்சு நம்ம சா வச்சிருவான். சரி வேறு வழி இல்லை, அதனால கம்முன்னு வண்டியிலேயே உட்காந்து இருக்கேன் நண்பர்களே. எவ்வளோ நேரமாக சரி சும்மா உட்காந்துக்கிறமே ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். பார்த்தீங்களா அங்கங்கே கண்டெய்னர் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. இதுதான். அப்போ ஒரு டிரைவரு ஒரு ட்ரிப்பு எடுத்துன்னு வராரு அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது நண்பர்களே, பயங்கர கஷ்டம். ஏன்னா இத்தனை பாசு போடணும், அங்கே போ இங்கே போ, அதை வாங்கு இதை வாங்கு அப்படின்னு இதெல்லாம் போட்டு எடுத்துக்கின்னு அப்புறம் போய் லோடிங் பாயிண்டில் நிறுத்தினா அவங்க லோட் பண்ணுறதுக்கு லேட் பண்ணுவாங்க. அதை லோட் பண்ணிவிட்டு எடுத்துக்கின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி வெளியே வந்து சேர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதுக்கப்புறம் வெளியே வந்து ஓட்டுன்னு வந்து திருப்பி இறக்கும் போதும் அதே பிரச்சனை தான். அப்போ ஏற்றும் போதும் இறக்கும் போதும் மனுஷன் படுற வண்டி லைனில் ஓட்டுறது கூட ஈஸியாக இருக்கும் போல தெரியுது. ஏற்றும் போதும் இறக்கும் போதும் படுற கஷ்டம்தான் அதிகமாக இருக்குது. என்னோடய நீண்ட நாள் ஆசை வந்து பெரிய லெவலில் பெரிய பெரிய வண்டி கண்டெய்னரு லாரி இதெல்லாம் வாங்கி டிரான்ஸ்போர்ட் வைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இன்றைக்கி ஒரே நாளில் ஆனால் போர்ட்டல் ஓட்டும் போது பக்கம் பக்கமே இருக்கும். சின்ன சின்ன ட்ரிப்பு சின்ன இதாக கம் சின்ன சின்ன கம்பெனியில் போன உடனே ஏற்றிடுவாங்க, உடனே போய் இறக்கிடுவாங்க. அதே மாதிரி டாடா ஏசி, புல்லோரோ, படா தோஸ்து இதெல்லாம் வந்து அது சின்ன வண்டிங்க, ரெண்டு டன்னு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து உடனே ஏற்றிடுவாங்க. டாடா ஏசி ஒரு டன்னுக்குள்ளே தான் வரும், எழுநூற்றம்பது கிலோ எட்நூறு கிலோ அப்படி தான் ஏற்றுவாங்க. ஆனால் ஈஸியாக இருந்தது. ஆனால் பெரிய பெரிய கண்டெய்னர் ஏற்றக்கூடிய லாரிங்களோட நிலமை என்ன அப்படின்னு சொன்னால் அதை பாருங்கள், அப்படிதான் சீலு போட்டு அதை போட்டு இதை போட்டுன்னு மனுஷனை சாவ வச்சுறாங்க நண்பர்களே. அதனால் முடிஞ்ச வரையும் எனக்கு தெரிஞ்சு இந்த டிரைவராக இருக்கிறாங்கள்ல அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் சம்பளத்தை அள்ளி கொடுக்கணும் ஓனருங்கெல்லாம். ஏன்னா அவங்க படுற கஷ்டத்தை இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். நான் கண்டிப்பாக வண்டிங்கெல்லாம் வாங்கும் போது அதிகமாக தான் சேல்ரி கொடுப்பேன், அவங்க மனசு கஷ்டப்படாமல் கொடுப்பேன்.
அப்படின்றத இன்றைக்கி வந்து முடிவு பண்ணிடுறேன் நண்பர்களே. ச்சே, ரொம்ப கஷ்டம் நண்பர்களே, பார்த்துக்கோங்க. எங்கே பா காட்டினதே ஒரே இடத்துல பார்த்து நேர்ந்தால் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. வண்டி மூவ் ஆனால் தானே வேறு இதெல்லாம் சுற்றி காட்ட முடியும். ஓகே, ம் இது வரலையும் நம்ம newasthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பின்னாலேயும் எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள் நண்பர்களே. இதுதான் நிலமை. ஆனாங்க ரேஷன் கடையிலையும் ஒயின் ஷாப்லேயும் லைனில் நிற்கிற மாதிரி அங்கே சீல் போட இடத்துல லைனில் நின்றுந்தாங்க பார்த்துக்கோங்க. அதுதான் நண்பர்களே மறக்க முடியாத விஷயம். நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே. அதில் நானும் ஒருத்தனா லைனில் நின்றுருந்தேன் நண்பா. ஐயோ, இது போல தான் கஷ்டம். அது எல்லா இடத்துலையும் இப்படி தான் இருக்குமா, இல்லை இந்த இடத்துல மட்டும் அப்படியான்னு தெரில. ஏன்னா நான் முதல் டைம் இங்கே வந்ததுனால எனக்கு அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. மற்ற டிரைவருங்கெல்லாம் அடி அடிக்கு வர்றதுனால பார்க்கறதுனால அந்த கஷ்டங்கள் தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது இது போல் கஷ்டங்கள் அதிகமாக தெரியுது நண்பர்களே, பார்த்துக்கோங்க. இதுதான். ஓப்பா. ஓகே நண்பர்களே, பார்ப்போம். நம்ம கண்ணாடி.